நேத்து நீ பண்ண வேலையில அங்க ஒரு குடும்பமே பிரிஞ்சிருக்கு. நீ என்னடா போன் பார்த்துட்டு உட்காந்துருக்க.
நான் என்னம்மா பண்ணேன்?
நீ என்ன பண்ணியா? நீ என்ன பண்ணனு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
நான் என்னம்மா பண்ணேன்? எதை பத்தி கேக்குறீங்க?
நீ பாட்டுக்கு உங்க அக்கா வீட்டுக்கு போனோமா வந்தமான்னு இருக்கணும். போன இடத்துல உங்க மச்சான் கிட்ட நீ பாட்டுக்கு அக்காவை பத்தி என்னென்னவோ சொல்லிட்டாங்க. அதனால எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா?
நான் ஏதோ சும்மா யதார்த்தமா பேசினேம்மா.
என்ன நீ பாட்டுக்கு விளையாட்டுத்தனம் யதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க? யதார்த்தம் யதார்த்தம்னு சொல்லிட்டு நீ பேசுறதெல்லாம் அங்க எவ்வளவு பிரச்சனையா இருக்கு தெரியுமா? எங்க எப்படி பேசணும்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பேசணும். நம்ம யோசிக்காம பேசுறதோட பின்விளைவுகள்லாம் எப்படி வந்து பிரச்சனை நிக்குது பாரு. இப்ப பாரு, அவங்க குடும்பமே பிரிஞ்சு பிரச்சனையில நிக்குது. இதுக்குதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, யார் ஒருவர் பின்விளைவுகளை பத்தி யோசிக்காம பேசுறாங்களோ அவங்க நாளை மறுமை நாளில் கிழக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட தூரத்தை விட நரகத்தின் அடியில இருப்பாங்க. கிழக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட தூரத்துல விட அதிகமான நரக நெருப்புல அடியில இருப்பாங்க அப்படின்னா நீ யோசிச்சு பாரு, அது எவ்வளவு பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே யார் யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி பேசணும்னு தெரிஞ்சு பேசி பழகு, சரியா?
சரிம்மா.